வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் விஜயபாரதி. தினம் ஒரு கவிதை பகுதியில் இன்று என்.டி. ராஜ்குமார் அவர்கள் எழுதிய கொடிச்சி என்ற கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதை. அம்மா சொல்லுவாள், மகனே, இது மனிதர்கள் வாழ தகுதியற்ற நாடு. மூத்த மகளின் முளைகளை அறுத்தெடுத்து தந்தைமார்கள் பங்கு வைத்து விழுங்குகின்ற பயங்கரமான நாடு. இளைய மகளின் யோனிகளையும் துடை கரிகளையும் வெட்டியெடுத்து ஈட்டியில் குத்தி அரைவேக்காடாய் சுட்டெடுத்து சூடு பறக்க ஊர்கூடி ஊதி தின்னுகின்ற குலை நடுங்க வைக்கும் நாடு மகனே. செல்லமாய் வளர்த்த இளைய மகளின் நிறைமாத வயிறை கிழித்து பால் கொடுத்த மார்பகங்கள் கொடுவாளாய் எழுந்து நின்று குருதி குளித்து கொலை சிந்து பாட பிஞ்சு கறி சமைத்து நாக்கிளையில் வைத்து அடித்து விழுங்கியபடி சாம்பல் மேட்டில் நின்று கொண்டு சவநடனம் ஆடுகின்ற மனித ஜென்மங்கள் அலைந்து திரியும் கூறுகெட்ட நாடு மகனே. கண்ணுற்று பார் நீ பிடித்தெறிந்து கொண்டிருக்கும் விரல்களை. நான் அந்த அறக்குலைகளை பிடித்தடைத்து உச்சாடனங்களால் உருவேற்றி ஏவி விடுவதற்காய் இந்த பால மர பாவையை செதுக்கி கொண்டிருக்கிறேன். நன்றி.